Hi friends, Pandian Stores serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம கோமதி சொன்ன அட்வைஸ்னால அரசி கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக தூங்குனாங்க. ஆனால் திடீர்னு அலறி எழுவுறாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லி திரும்பவும் கேட்குறாங்க. தெரியலம்மா, என்னை விட்டு எங்கேயும் போயிடாத, என் பக்கத்துலேயே இருப்பல்ல, எப்போவுமே நீ என்னை நம்புவல்ல அப்படின்லாம் சொல்லி கேட்டு அழுகுறாங்க. அந்த பையனால் ஏதோ பிரச்சனை போல இருக்கு, அவன் ஏதோ டிஸ்டர்ப் பண்ணுறான் போல இருக்கு அப்படின்னு கோமதி யோசிக்கிறாங்க. இங்கே பாரு, உனக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அம்மா கிட்ட சொல்லு, எப்போவுமே அம்மா உன் பக்கம் தான் நிற்பேன். யார் என்ன சொன்னாலும், என் அப்பாவே உன்னை எதிர்த்து ஏதாவது பேசினார்னா கூட நீ தப்பு பண்ணலை அப்படின்னா நான் நம்புவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு நம்ம அரசி இருந்துட்டு மா அது வந்து அப்படின்னு சொல்ல வராங்க. என்னாச்சு, திடீர்னு ஏதோ சத்தம் கேட்டுச்சு அப்படின்னு பாண்டியன் வராரு. ஒன்றும் இல்லை, திடீர்னு தூக்கத்தில் அலறி எழுவுறா, என்னாச்சுன்னே தெரியல, அங்கே விபூதி வச்சிருக்கேன் கொடுங்க அப்படின்றாங்க. அதான் ஏற்கனவே நெத்தியில் வச்சிருக்கியே அப்படின்னு சொல்கிறாங்க. வச்சேன், இருந்தாலும் என்னமோ தெரியலைங்க அப்படின்னு பயப்படுறாங்க கோமதி. யாராவது ஏதாவது உன்னை கஷ்டப்படுத்துறாங்களா, அந்த குமார்னால உனக்கு ஏதாவது பிரச்சனையா, என்கிட்ட சொல்லுமா அப்படின்னு கோமதி திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நடந்த விஷயங்களை நினச்சி தான் ஏதோ கனவு வந்துச்சு போல இருக்கு, நான் பயந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி தூங்கு அப்படின்னு ரிலாக்ஸ் பண்ணி தூங்க வைக்கிறாங்க. காலையில் சீக்கிரமாக எழு எந்திரிக்கணும், ஏன்னா நலங்கு வைக்கிறதுக்காக உங்கள் அத்தை வருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு காலையில் எந்திரிச்சு அவங்க குளிச்சு வந்துட்டாங்க. ஆனால் அவங்கள அழகாக ட்ரெஸ் பண்ணணும் அப்படின்னும் மேக்கப் போடணும், நிறைய ஜுவல்ஸ், அவளோட ஜுவல்ஸ் எல்லாத்தையும் அழகாக சிலை மாதிரி என் பொண்ணு அலங்கரிங்க அப்படின்ற மாதிரி கோமதி சொன்னாங்க. அதனால நம்ம சுகன்யா ஃபஸ்ட்டு முன்னாடி போகிறாங்க. இல்லைம்மா வேண்டாம், அவங்க அவளுக்கு அவங்க அண்ணிங்க கூட இருக்கிறது தான் ரொம்ப பிடிக்கும், இன்னொரு ஒரு நாள் இன்னைக்கு ஒரு நாள் தான் அண்ணிங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும், அவங்க கூட இருக்கட்டுமே அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. இதுவுமே மீனா கேட்டதுனால தான். அவங்க இருந்தால் எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது, அவங்க ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்காங்க அத்தை, தயவு செஞ்சு அவங்களுக்கு வேற ஏதாவது வேலை வச்சுட்டு அரசியை என் கூட விடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. சரி அப்படின்ட்டு அதனால தான் கோமதியுமே வந்து மீனாவும் ராஜியும் அலங்கரிக்கட்டும் அரசியை அப்படிங்கிற மாதிரியும், சுகன்யாவும் மயிலும் எனக்கு ஒத்தாசையாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிட்டாங்க. ஸோ ஃபுல்லாகவே சமையல் வேலையை முடிச்சுட்டாங்க இவங்க மூணு பேரும். அரசியை நிஜமாகவே ஒரு சாமி மாதிரி ஒரு சிலை மாதிரி அலங்கரித்து வெளியே கூட்டிகிட்டு வராங்க. இப்போவே இவ்வளோ அலங்காரம் பண்ணிட்டா நலங்கு வச்சதுக்கப்புறம் குளிக்க வைப்பாங்க, அதுக்கப்புறம் திரும்பவும் அப்படின்லாம் சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போது நம்ம அரசி கண் கலங்குறாங்க. என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது, மா கதவை சாத்துமா, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணும் அப்படின்றாங்க. உடனே நம்ம ராஜு போய் கதவை சாத்துறாங்க. என்னாச்சு அப்படின்னு. நீங்கள் மூணு பேரும் தான் கண்டிப்பாக நான் சொல்கிறத நம்புவீங்க, புரிஞ்சுக்குவீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் சொல்கிறேன் அப்படின்றாங்க. இதை கேட்டு நம்ம மீனா இருந்துட்டு எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லுடா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ தான் அரசி வந்து ஃபோன் எடுக்கிறாங்க. ஃபோனை எடுத்து இங்கே பாருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ காமிக்கிறாங்க. அவங்க எல்லாரும் ரொம்ப ஷாக் ஆகிடுறாங்க. என்ன இதெல்லாம் அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் சத்தியமாக இதில் இருக்கிறது நான் இல்லைம்மா, நான் அவன் கூட இருக்கிற மாதிரி மாஃபிங் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க நம்ம அரசி. அழுகிறத பார்த்துட்டு நம்ம கோமதி அப்படியே நெஞ்சு பிடிச்சிட்டு உட்காடுறாங்க.
என் பிள்ளைய எப்படியெல்லாம் வந்து இந்த மாதிரி சித்தரிச்சிருக்கானே, என் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு தெரிஞ்சதுன்னா எங்கள் வீட்டு மானமே போயிருமே, என் பிள்ளை இதை மனசில் வச்சுக்கிட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்திருக்கா, அதனால தான் நைட்டெல்லாம் தூங்கலை, நேத்தெல்லாம் முகம் அப்படி இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய அழுகுறாங்க கோமதி. அவங்கள சமாதானப்படுத்தவே முடியல நம்ம ராஜியாலையும் மீனாவாலையும். அதுக்கப்புறம் அரசி ஒரு பக்கம் அழுகுறாங்க. இங்கே பாருங்க, இதுக்கு நான் ஒரு சொல்யூஷன் சொல்கிறேன் அப்படின்றாங்க ரா மீனா. என்னது அப்படின்ட்டு, பேசாமல் மாமா கிட்ட சொல்லிடுவோம் அப்படின்றாங்க. அவர்கிட்ட சொன்னால் அவ்வளவுதான், உலகமே ஒரு பிரளயம் வர்ற அளவுக்கு அவர் பேசுவார், இந்த பிரச்சனையை பெருசு பண்ணிடுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. பெருசு பண்ணணும் தான், ஆனால் இதை பெரிய அளவில் பெருசு பண்ண வேண்டாம், அந்த அவன் மேலே ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து வைப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்கு அப்படின்ட்டு, அரசி கல்யாணம் முடிகிற வரைக்கும் அவனால் எங்கள் அரசிக்கு பாதுகாப்பு வேணும்னு போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுப்போம், இதை மாமா கிட்ட நம்ம சொல்லுவோம் அப்படின்றாங்க. அது மட்டும் இல்லை, அம்பாசமுத்திரத்தில் அவன் வந்தான்ல, அதனால ஒரு பிரச்சனை வந்துச்சுல்ல, அதையும் நம்ம இன்னும் மாமா கிட்ட சொல்லாமல் இருக்கோம். சொன்னோம்னா அவங்க இப்போவே ஏதாவது சொல்யூஷன் பண்ணுவாங்க, அப்படி இல்லாட்டினா கண்டிப்பாக பெரிய பிரச்சனையில் அரசி மாட்டிக்குவா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடி சொல்கிற அப்படின்னு, அவன் தான் மிரட்டியிருக்கானே, இப்போ தானே அரசி சொன்னா, அவன் ஃபோட்டோவை எ அது இது எல்லாத்தையும் ஃபோட்டோவை பேனர் மாதிரி அடித்து அங்கங்கே ஒட்டுவேன், போஸ்ட் ஒட்டுவேன் அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கான், ஆன்லைனில் போஸ்ட் பண்ணிடுவேன்னு சொல்லியிருக்கான். இதெல்லாம் நல்லாவா இருக்குது? எப்படி பார்த்தாலும் ஏதாவது ஒரு உண்மை இல்லாமல் இதெல்லாம் நடக்குமாங்கிற மாதிரி தான் ஊருக்கு ஊருக்குள்ளே இருக்கிறவங்க பேசுவாங்க. அவனை ஸ்டாப் பண்ணுறதுக்கு நமக்கு அது ஒரு வழி தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது பாண்டியனை கூப்பிடுறாங்க ஃபோன் பண்ணி நம்ம கோமதி, நான் முக்கியமான ஒரு வேலையை வெளியில் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை விட முக்கியமான வேலை, நீங்கள் உடனே வீட்டுக்கு வரணும் அப்படின்னு கேட்குறாங்க. கதவே திறக்கல இவங்க மூணு பேரும். அதாவது குழலி வராங்க. குழலி வந்துட்டு அம்மா அப்படின்னு சொல்லிட்டு போய் கதவை தட்டுறாங்க. முகத்தெல்லாம் க்ளீனாக தொடச்சிக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற மாதிரி நடிக்கிறாங்க. என்னாச்சு, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அரசி மேக்கப் போட்டுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் போடுவாங்க, சமையல் சமையலில் நிறைய மிஸ்டேக் நடக்குதுமா, நீ வாமா அங்கே போகலாம் அப்படின்னு கூப்பிடுறாங்க. சரி இருங்க வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி மாமா வந்த உடனே நான் கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு கோமதி அங்கேருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பாண்டியன் வராரு. எங்கே உங்கள் அம்மா அப்படின்னு குழலி கிட்ட தான் கேட்குறாங்க. சமைய சமையல் நடக்கிற இடத்துல இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏண்டி என்னை அவசரமாக வர சொல்லிட்டு இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, வா என்னமோ பேசணும்னு சொன்னியே அப்படின்றாங்க. வாங்க அப்படின்னு சொல்லிட்டு குழலிக்கு ஏதோ சந்தேகமாக இருக்குது, இருந்தாலும் நான் வேண்டாம், நம்ம எதுக்கு போய்கிட்டு அம்மா அப்புறம் சொல்லுவாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. அது எப்படி, நான் தான் அந்த வீட்டுக்கு மூத்த பிள்ளை, என்கிட்ட சொல்லணும்ல அப்படின்னு பின்னாடியே போகிறாங்க. நீ எங்கடி என் கூட வர அப்படின்றாங்க கோமதி. இல்லை அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாரு நான் அப்பா கிட்ட முக்கியமான விஷயம் பேசணும், பேசிட்டு வரேன் சரியா அப்படின்னு நேராக வந்து ராஜியும் மீனாவும் இருக்கிற அந்த ரூம்குள்ளே போயிட்டு கதவை சாத்திக்கிறாங்க. இப்போ என்னடி சொல்லிடலாமா மாமா கிட்ட அப்படின்னு மீனா கிட்ட கேட்குறாங்க. என்ன சொல்ல போறீங்க, இது இதை பயமுறுத்தாதீங்க, என்ன எது எதுவாக இருந்தாலும் சொல்லுங்க அப்படின்னு பதற்றம் ஆகுறாரு நம்ம பாண்டியன். அப்போது மாமா பதற்றம் இல்லாமல் நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்க அப்படின்றாங்க. நீ சொல்லும் போதே பதற்றமாக இருக்குப்பா, பயமாக இருக்குது, ஏதாவது பிரச்சனையா அப்படின்றாங்க. பிரச்சனை தான், ஆனால் அந்த பிரச்சனையை முடிக்க முடிச்சு வைக்கிறதுக்கு தான் உங்ககிட்ட நான் பேசுகிறேன் இதை பற்றி அப்படின்றாங்க. அப்படி என்னப்பா சொல்ல போகிற, ஏதோ எதுவாக இருந்தாலும் சட்டுன்னு சொல்லு அப்படின்றாரு. இல்லை அரசி குமார் அப்படின்றாங்க.
குமாருன்னும் போதே அவருக்கு அதிர்ச்சி ஆகுது. மாமா ப்ளீஸ் ஃபஸ்ட்டு பொறுமையாக கேளுங்க, இதை பிரச்சனையை முடிச்சு வைக்கிறதுக்கு தான் நான் ஐடியா சொல்கிறேன், நீங்கள் இதை செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக இந்த பிரச்சனை இங்கேயே முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு பொம்பளை பிள்ளைங்க ஏதாவது பிரச்சனை வந்தால் பெற்றவங்க கிட்ட சொல்லணும் அப்படின்னு பயப்ப யோசிக்க மாட்டேங்கிறாங்க, பயத்தில் த தற்கொலை பண்ணிக்கிறாங்க. ஆனால் அரசி நம்ம கிட்ட உண்மையை சொல்லியிருக்கா அப்படின்னு. என்ன நடந்துச்சுப்பா அரசி அப்படின்னு கேட்குறாரு. அப்போ தான் அரசி அழுதுகிட்டே ஓடி போய் பாண்டியனை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அப்பா அந்த குமார் நானும் அவனும் நெருக்கமாக இருக்கிற மாதிரி ஃபோட்டோ ரெடி பண்ணி என்னை மிரட்டுறான், என்ன தான் கல்யாணம் பண்ணிக்கணும், இல்லாட்டினா ஃபோட்டோவை அங்கங்கே போஸ்டர் அடித்து ஒட்டுவேன், ஆன்லைனில் போஸ்ட் பண்ணுவேன், திருமண மண்டபத்துக்கு முன்னாடியே வந்து அங்கே நான் பேனர் அடிப்பேன் அப்படின்லாம் சொல்லி என்னை மிரட்டுறான், வீட்டை விட்டு ஓடி வர சொல்லி டார்ச்சர் பண்ணுறான் அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க அவனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக வேட்டியை மடித்து கட்டிட்டு வெளியே கிளம்புறாரு. உடனே கோமதி பிடிச்சி இழுக்கிறாங்க. அத்தை அத்தை அவரை பிடிங்க அப்படின்றாங்க மீனா. அப்புறம் கோமதி பிடிச்சி இழுத்துட்டு போய் அமைதியாக உட்காருங்கன்னு அவங்களுக்கு தண்ணி கொடுக்குறாங்க. இது மட்டும் நடக்கலை, இன்னமும் நடந்திருக்கு, முழுசாக கேளுங்க மாமா அப்படின்னு சொல்லி அம்பா சமுத்திரத்துக்கு நம்ம குமார் வந்தது, அங்கே நடந்தது, செத்து போயிட்டான்னு நினச்சி இவங்கெல்லாம் ஒரு நாள் ஃபுல்லாக பயந்ததுன்னு ஏகப்பட்ட கலாட்டா பண்ணியிருக்கான் எங்கள் விஷயத்தில், அவனை சும்மாவே விடக்கூடாது அப்படின்றாங்க. அவனை என்ன பண்ண முடியும் அப்படின்ட்டு அதை தான் நானும் சொல்கிறேன். நாளைக்கு அரசிக்கு கல்யாணம், இன்னைக்கு நலங்கு வைக்கிறதுக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துக்கிட்டு இருக்காங்க, நம்ம இப்போ பிரச்சனை வேண்டாம், அவங்க வர்றதுக்கு முன்னாடி நான் சொல்கிறத மட்டும் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக எல்லா பிரச்சனையும் சரியாயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ஐடியா அப்படின்னு எனக்கும் அது அவ சொல்கிறது சரின்னு தாங்க தோணுது அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. அட சொல்லுப்பா, என்னதான் சொல்ல வரீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா பாண்டியனோட டென்ஷன் அப்படி. அப்போது நம்ம மீனா சொல்கிறாங்க, இல்லை பேசாமல் நம்ம போலீஸ் கம்ப்ளைண்ட் ஒன்று அவன் மேலே கொடுத்துடலாம் அப்படின்னு. என்னப்பா விளையாடுறியா, யாருக்கும் தெரியாத விஷயத்த எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி பண்ண போறியா அப்படின்னு. இல்லை அவங்க ரெண்டு பேரும் காதலிச்சாங்க அப்படிங்கிற விஷயம் ஊருக்குள்ளே பரவிருச்சு, இருந்தாலும் ரெண்டு குடும்பத்துக்கும் செட் ஆகாதுங்கிறதுனால தான் பாண்டியன் அவன் மவனுக்கு மவளுக்கு வேற ஒரு மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் பண்ணுறான் அப்படின்னு எல்லாருமே பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் குமார்னால எந்த பிரச்சனையும் எங்களுக்கு வந்துடக்கூடாது, கல்யாணம் நடக்கிற வரைக்கும் என் பொண்ணுக்கு கு குமார்கிட்ட இருந்து பாதுகாப்பு வேணும் அப்படின்னு ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா அவங்க கூட்டிகிட்டு போய் கல்யாணம் முடியிற வரைக்கும் போலீஸ் ஸ்டேஷனில் வச்சுட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு அனுப்பி விட்டுருவாங்க. அவங்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, நமக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, அவன் சும்மா தான் மிரட்டுறான், அதில் எந்த பிரச்சனையும் வராதுன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்து அவனை அரெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அவன் போஸ்ட் பண்ணிட்டான்னா அப்படின்னு நம்ம அரசி பயப்படுறாங்க. இப்படியெல்லாம் பயந்தா ஒன்றுமே பண்ண முடியாது. நான் வந்து சதீஷ் கிட்ட பேசுகிறேன், சதீஷ்லாம் அவ்வளோ மோசமான பையன் கிடையாது, எல்லா பிரச்சனையும் பார்த்துக்கலாம் அரசி, நீ பயப்படாத, நீ சொன்ன வரைக்குமே சந்தோஷம். என்ன இதை நீ உனக்கு தெரியும் போதே எங்ககிட்ட சொல்லியிருந்தீன்னா கண்டிப்பாக இந்த பிரச்சனை இன்னும் ஈஸியாக முடிச்சிருந்துருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போவாவது சொன்னியே அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம் அப்படின்றாங்க. இப்போ ராஜி இருந்துட்டு, அக்கா நான் போய் வேணா பேசி பார்க்கட்டுமா எங்கள் அப்பா கிட்ட அப்படின்றாங்க. என்ன ராஜி, உங்கள் அண்ணன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிடுவான்னு பயமா இருக்கா அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அரசி சொல்கிற மாதிரி காம்ப்ளிகேட் பண்ணிக்க வேண்டான்னு தான் சொல்கிறேன் அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவன் போலீஸ் ஸ்டேஷனில் போய் உட்காந்துட்டு இருக்கட்டும், ரெண்டு நாள் தானே, கல்யாணம் முடிஞ்சு போ அவள் மாப்பிள்ளை வீட்டுக்கு போனதுக்கப்புறம் அவன் வெளியே வரட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
அதுக்கு மேலே அரசியை போய் எனக்கு குமாரை பிடிக்கல, அவன் என்கிட்ட வந்து தப்பாக தான் என்னை லவ் பண்ணியிருந்திருக்கான், என்னை வச்சு ஏதோ பழி வாங்குறதுக்காக தான் என் பின்னாடி சுற்றிக்கிட்டு இருந்திருக்கான் அப்படின்லாம் ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துட்டா அப்படின்னா நான் விலகிட்டேன் அவனும் விலகிக்கணும்னு சொல்லிட்டான்னா கண்டிப்பாக அவன் சைட்லேருந்து எந்த பிரச்சனை வந்தாலும் அவன் போலீஸுக்கு பதில் சொல்ல வேண்டியிருக்கும். அது சட்டம் பார்த்துக்கும், நமக்கு என்ன போனது, அதுக்கு மேலே அது அவனோட பிரச்சனை, நம்ம அரசியோட மாப்பிள்ளை வீட்டில் சொல்லிடலாம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க மீனா. ஆனால் கல்யாணத்துக்கு முன்னாடி சொல்லணும், கல்யாணத்துக்கு அப்புறம் சொன்னோம்னா அவங்க தப்பாக புரிஞ்சுக்குவாங்க. இன்றைக்கி நலுங்கு முடிஞ்சதுமே அவங்கள வச்சு சொல்லிடலாம், இல்லையா நலுங்குக்கு முன்னாடி அவங்கள தனியாக கூப்பிட்டு எல்லா உண்மையும் நீங்கள் ரெண்டு பேரும் சொல்லிடுங்க மாமா அப்படின்னு. ரெண்டு பேருமே பயப்படுறாங்க, ரொம்ப பதற்றமாகறாங்க. இதனால் அரசி கல்யாணத்தை அவங்க நிறுத்திட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு. மாமா ஒரு விஷயம் யோசிங்க, இன்னைக்கு இந்த விஷயம் தெரிஞ்சு அரசி கல்யாணத்தை நிறுத்திட்டாங்கன்னா அப்படின்னு நீங்கள் பயந்து சொல்லாமல் விட்டீங்கன்னா நாளை பின்ன தெரிஞ்சு அரசியோட வாழ்க்கை கெட்டு போச்சுன்னா அது உங்களை பாதிக்காதா அப்படின்னு கேட்குறாங்க. எல்லா பேரண்ட்ஸும் பண்ணுற தப்பு இதுதான். பொண்ணோட கல்யாணம் நடந்தால் போதும்னு சொல்லி உண்மையை மறைச்சு கல்யாணத்தை பண்ணி வச்சிடுறோம். அதுக்கப்புறமா அதனால் வர பிரச்சனையை அந்த பொண்ணு தனியாக சமாளிக்கிறா அப்படின்னு மயிலோட அந்த தங்க நகை பிரச்சனையை பற்றி யோசிச்சு மீனா பேசுகிறாங்க. அதே தான் வந்து ராஜி விஷயத்துலையுமே ஒரு ஒருத்தங்க பிடிக்காம கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் சேர்ந்து சந்தோஷமாக வாழ்கிறாங்க. ஆனால் எல்லாரும் அப்படி வாழ்ந்துட முடியாதுல்ல, நம்ம தான் யோசிக்கணும். அரசியை இந்த விஷயம் தெரிஞ்சு அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா பரவாயில்ல, அப்படி புரிஞ்சுக்கலனா இந்த கல்யாணம் நின்னாலும் பரவாயில்ல மாமா, நான் என் நான் சொல்கிறத நினச்சி நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்காதீங்க அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. நீ சின்ன பொண்ணாக இருந்தாலும் உண்மையிலே ரொம்ப பெரிய விஷயம் சொல்லியிருக்க, உண்மையிலே இது கரெக்டு தான். நான் வந்து இன்னைக்கு கல்யாணம் நடக்கணுங்கிறதுக்காக உண்மையை மறைச்சி பண்ணிட்டேன்னா நாளை பின்ன உண்மை தெரிஞ்சு என் பொண்ணை அவங்க கொடுமைப்படுத்துனாங்கனாவோ தப்பாக பேசினாங்கனாவோ என்னால் அது தாங்க முடியாது அப்படின்னு பாண்டியன் சொல்கிறாரு. கரெக்டு மாமா, அதை தான் நானும் சொல்கிறேன் அப்படின்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பாண்டியன் போயிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அதில் அரசி வந்து கையெழுத்து போட்டு ஏற்கனவே கொடுத்துருந்தாங்க. அந்த கம்ப்ளைண்ட்டை கொடுத்ததும் எங்கள் பொண்ணு அப்படின்னு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு பொண்ணை இங்கே கூட்டிகிட்டு வர முடியாது, விடிஞ்சா அவளுக்கு கல்யாணம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி நலுங்கு வைக்கிறதுக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம அந்த போலீஸ்காரங்க இருந்துட்டு சரி ஓகே அப்படின்னு ஒரு கான்ஸ்டபிள் அனுப்புனா போதும்ல, இது சும்மா ஒரு கம்ப்ளைண்ட் தானே, பாதுகாப்பு தானே கேட்குறீங்க, வேறு எதுவும் இல்லைல்ல அப்படின்றாங்க. ஆமாம் சார் அப்படின்ட்டு. சரிங்க, அந்த பையனை போலீஸ் ஸ்டேஷனில் கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சிடுறோம், உங்களுக்கு பாதுகாப்புக்கு ஒரு கான்ஸ்டபிள் அனுப்புகிறேன் நாளைக்கு கல்யாணம் முடிகிற வரைக்கும், ஓகேவா அப்படின்றாங்க. அது போதும் சார் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா போலீஸ் வந்து பாண்டியன் கூட ரெண்டு பேரும் வராங்க. வரவும் குமரவேல் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. குமார் வெளியே வந்துட்டு என்ன பிரச்சனை அப்படின்னு கூட சக்திவேலும் இருக்காரு. சுகன்யா வந்து வீட்டிலேருந்து குமார் வீட்டிலேருந்து வெளியே வராங்க. உங்களை அரெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்ட்டு. எதுக்குன்றாங்க. உன்னை விசாரிக்கணுமா, போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு வர சொன்னாங்க. நீ சொ நீ ஒத்துழைக்கிறத பொறுத்து தான் உன்னை அரெஸ்ட் பண்ணுறதா இல்லை அப்படியே விட்டுடுறதான்னு முடிவு பண்ணுவாங்க அப்படின்றாங்க. யார் என் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கா அப்படின்னு கோவமாக கேட்குறாரு. தோ இவர் தான் அப்படின்னு சொல்லி நம்ம அரசியையும் பாண்டியனையும் காமிக்கிறாங்க.
அந்த அளவுக்கு போயிடுச்சா, இந்த அளவுக்கு நீங்கள் தைரியமாக துணிஞ்சு செஞ்சுருக்கிறீங்கன்னா இந்த கல்யாணத்தை நடத்துறதுக்கு நீங்கள் என்னென்னாலும் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி உள்ளே யோசிச்சுட்டு சரி ஓகே நான் வரேன் அப்படின்னு குமார் அவங்க கூட போகிறாரு. ஆனாலும் அவர் வேற ஏதோ திட்டம் வச்சிருக்காரு அரசியை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக. என்ன பண்ண போறாரு, இந்த கல்யாணத்தை நிறுத்தி அவர் எப்படி கல்யாணம் பண்ணிக்க போறாரு, இல்லை சதீஷ் கூடவே நம்ம அரசிக்கு கல்யாணம் நடந்துருமா அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காம சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. Thank you.